இன்றைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேச வந்த தலைப்பு ஷேரிங் வித் the God, ஆண்டவரோடு பகிர்ந்து கொள்ளுதல். நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வரும் பொழுது, சில போராட்டங்கள் வருகின்ற பொழுது, நெருக்கடிகள் வரும் பொழுது, நம்மளுடைய பிரச்சனைகளை எல்லாம் யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் எல்லாரிடத்திலும் நாம் பகிர்ந்து கொள்ள முடியாது. அதே சமயத்துல எல்லா காரியங்களையும் நம் இதயத்திற்குள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருந்தாலும் அது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. ஒரு ப்ரெஷர் குக்கர் ஓர் அளவிற்கு தான் உள்ளே இருக்கிற அந்த ஸ்டீமை வந்து தாங்கும் இல்லையா? அளவுக்கு மீறி ப்ரெஷர் வரும் பொழுது வெடித்து விடும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், போராட்டங்கள் வருகின்ற பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை குறித்து தான் உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனதிற்குள்ள எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு இருப்பது திறமை என்று சொல்லி நல்ல சிலர் நினைக்கின்றார்கள். எதுவுமே என்ன நடந்தாலும் அமைதியாக சில பேர் உட்கார்ந்துருப்பாங்க, அது திறமை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கின்ற பொழுது மனதிற்குள்ளதாகவே சில காரியங்களை அடக்கி கொண்டிருக்கின்ற பொழுது எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. யாரிடமாவது என்னுடைய பாரங்களை, பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டால் கொஞ்சமாவது ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம் மனம் சிந்திப்பது இயற்கையானது. அதனால தான் நம்முடைய மன போராட்டங்களை, உறுத்துதல்களை, குமுறல்களை, சலிப்புகளை, சோர்வுகளை மனபாரத்தோடு கேட்கும் மனிதர்களை நம் இதயம் தேடுகிறது. பிறரிடத்திலே நம் பாரங்களை சொல்லும் பொழுது ஆறுதல் கிடைப்பது உண்மைதான். ஆனால் கேட்பவர்கள் அதை அனுதாப உணர்வோடு கேட்க முடியுமே அன்றி நம்முடைய உள்ளத்தை அவர்கள் தொட முடியாது. நம்முடைய உள் மனக்காயங்களை அவர்கள் ஆற்ற முடியாது. என் மனதிற்குள் எழுகின்ற ஓசைகளை அவர்கள் அடக்க முடியாது. ஆனால் நம்முடைய மனபாரங்களை ஆண்டவரிடம் பேசி பழக வேண்டும். நம்முடைய மன சோர்வுகளை, கலக்கங்களை அவரிடத்திலே நாம் சொல்ல வேண்டும். அவர் வெறுமனே கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. ஆண்டவரிடத்திலே நாம் நம்முடைய பாரங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய பிரசன்னம் நம்மை தொடும். நமக்குள் எழுகின்ற ஆரவாரங்களை அமைதி ஏற்படுத்தும். அவருடைய ஆத்தும அவருடைய வார்த்தைகள் நம்முடைய ஆத்துமாவிலே தொனித்து நம் உள் மனக்காயங்களை ஆற்றிவிடும். ஜெபிப்பதை, ஆண்டவரோடு பேசுவதை ஒரு பேச்சு தெரப்பி என்று கூட சொல்லலாம். கர்த்தரோடு பேசுவது, அவரோடு தனிமையிலே நம்முடைய பாரங்களை பகிர்ந்து கொள்வது ஒரு ஆவிக்குரிய சிகிச்சை முறையாகும். நம்முடைய மனவேதனைகளை உடனே அவர் அகற்றாவிட்டாலும் நாம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே நம்முடைய மனமும் ஆவியும் குணமாகிக் கொண்டே இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மனதிலே ஆண்டவருடைய ஆறுதல் காற்று வீசி வெப்பமான வேதனையை வெளியேற்றிவிடும். எனவேதான் வேதத்திலே பல இடங்களிலே ஆண்டவரிடத்திலே நாம் பேச வேண்டும் என்பதை குறித்ததான வசனங்களை நாம் பார்க்க முடியும். நீதிமொழிகள் முப்பது ஐந்தாம் வசனத்திலே, தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் அவரிடத்திலே வரும் பொழுது, அவரை அண்டிக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவரே நீரே என் அடைக்கலம் என்று சொல்லி வருகின்ற பொழுது கேடகமானவர், அந்த சூழலில் நம்மை பாதுகாக்கிறவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஐந்து ஆறு.
என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்?
ம்
ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கிக் காத்திரு. அவர் சமுகத்து இரட்சிப்பினிமித்தம் நான் இன்னும் அவரைத் துதிப்பேன்.
என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? தனக்குள் பேசுகிறார், தனிமையிலே ஆண்டவரோடு பேசுகிறார். ஏன் எனக்குள் இப்படிப்பட்ட காரியங்கள் என்று சொல்லி நூத்தி இருபதாம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். வேதத்திலே வருகின்ற ஜெபங்கள் எல்லாம் நமக்கு மாதிரிகளாக உள்ளன. நெருக்கமான நேரங்களிலே, கவலையான நேரங்களிலே, ஆறுதல் தேவைப்படுகின்ற நேரங்களிலே, மனிதர்கள் என்னை கைவிடுகின்ற நேரங்களிலே நான் என்ன செய்ய வேண்டும்? நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன்.
முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே எனக்குள்ளதாக நான் எல்லாவற்றையும் அடக்கி வைப்பதினாலே என்ன விளைவுகள் என்று சொல்லி நாம் அந்த வசனத்திலே பார்க்கிறோம். வாசிங்க.
நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
ம் ஆமென். பாத்தீங்களா? எனக்குள்ளதாக நான் என் பிரச்சனைகளை அடக்கி வைக்கின்ற பொழுது வறட்சியான ஒரு சூழல். நமக்கு நன்றாய் தெரிந்த ஒரு வசனம், பாட்டெல்லாம் பாடுறோம் இல்லையா? ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. இந்த பாட்டை அடிக்கடி பாடுறோம். ஆனா ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது எத்தனை பேர் கலங்காமல் நம்முடைய பாரங்களை ஆண்டவர் மேல் வைக்கிறோம்? மத்தேயு பனிரெண்டு இருபத்தி எட்டு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள். இயேசுவின் வார்த்தை. யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. யாராக இருந்தாலும், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும், எந்த விதமான நம்பிக்கையின் பின்னணியிலே இருப்பவர்களாய் இருந்தாலும் என்னிடத்திலே வந்தால் நான் ஏற்றுக்கொள்ளுவேன், தள்ளிவிட மாட்டேன், போ என்று சொல்ல மாட்டேன். அப்ப தேவனிடம் பகிர்தல் நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நெருக்கடியான நேரங்களில் ஆண்டவரிடத்திலே பேசுவதற்கு, அதை சொல்லுவதற்கு பழக வேண்டும். இன்றைக்கு இப்படியாக கடினமான நேரங்களில் ஆண்டவரிடத்திலே வந்த நான்கு பேரை உங்கள் மத்தியிலே காண்பிக்க விரும்புகிறேன். இந்த நான்கு பேரும் உங்களுக்கு நன்றாய் தெரிந்தவர்கள் தான், நினைவுபடுத்துகிறேன். முதலாவது நபர் அன்னாள். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரத்திலே நாம் அவர்களை குறித்து பார்க்கிறோம். அவர்களுடைய பிரச்சனை என்ன? குழந்தை இல்லை, குடும்பத்திலே நிம்மதி இல்லை, அவமானம், நிந்தை. பத்தாம் வசனம் அதுல வாசிங்க.
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி.
ம், அவள் போய் மனம் கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அழுகையோடு வருகின்ற ஜெபம் ஆண்டவருடைய கரங்களை அசைக்கும். நம்பிக்கையோட போய் தன்னுடைய பாரங்களை ஆண்டவரிடத்திலே கொட்டுகிறார்கள். விளைவுகள் என்ன? பதிமூணாம் வசனம் வாசிங்க.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள்.
ம்
அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை.
ம் ம்
ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து.
போதும்பா. இவ்வளவு அருமையான ஒரு ஜெபம் பார்த்தீங்களா? வார்த்தைகளே இல்லை, இதயத்திலே பேசுகிறாள். அந்த அளவிற்கு மன பாரத்தோடு கிளேசத்தோடு ஜெபிக்கிறார்கள். பதினைந்தாவது வசனம் வாசிங்க.
அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியில்லை என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
ம் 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 ஊற்றிவிட்டேன். Just hold up. இதாங்க ஜெபம். ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது, ஐயோ என்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லையே, இந்த இடத்துல நான் எப்படி இருப்பேன், சமாளிப்பேன் என்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது ஆண்டவர் தான் என் தஞ்சம் என்று சொல்லி இருதயத்தை ஊற்றுகிறார்கள். விளைவு என்ன? பதினேழு வாசிங்க தம்பி.
அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ.
ம் போதுமா? நன்றி. சமாதானத்துடனே போ. ஜெபத்திற்கு உடனே பதில் வருகிறதோ இல்லையோ, ஆண்டவர் நான் அவரிடத்திலே என்னுடைய பாரங்களை கொட்டும் பொழுது சமாதானத்தை, இதயத்தை சுகப்படுத்துகிறார். பதினெட்டாம் வசனத்துல கடைசி பகுதியை வாசிங்க.
அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
ம் ஆமென். பாத்தீங்களா, இதாங்க ஜெபத்தினுடைய பலன். அப்பதான் ஜெபத்தை முடிச்சிருக்கிறா, குழந்தை பிறக்கல, வீட்டுக்கு கூட போகல, ஜெபித்த இடத்துல இருக்கும் பொழுது எழுந்து வீட்டிற்கு வருகின்ற நேரம், அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அப்ப என்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் பாரங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் என்னை அழுத்தினாலும், ஆண்டவரிடத்திலே அதை நான் பகிர்ந்து கொள்ளும் பொழுது என் மனதை ஆண்டவர் லெகுவாக்குகிறார். அதான் முக்கியமான ஒரு காரியம். ரெண்டாவது காரியம், ரெண்டாவது நபர் வாசிங்க. சங்கீதம் பதிமூன்று முதல் நான்கு வசனம் வாசிங்க.
கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்துமாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்?
ம் ம்
எதுவரைக்கும் என் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான்? என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும்.
ம் ம்
நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் தனியனில் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிற என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும்.
ஆமென். தாவீது ராஜாவாவதற்கு முன்பதாக நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அவருடைய வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருந்தார். ஆண்டவர்கிட்ட மனவிட்டு பேசுறார். எது வரைக்கும் ஆண்டவரே இந்த பிரச்சனை? அந்த முதல் ரெண்டு வசனத்துல பாத்தீங்கன்னா நான்கு முறை எது வரைக்கும் ஆண்டவரே. நம்மளுக்கும் அப்படி கேள்வி வருது இல்லையா? எது வரைக்கும் ஆண்டவரே இந்த கல்லூரி வாழ்க்கை, அப்படி இல்லையா? ம். எது வரைக்கும் ஆண்டவரே இந்த ஹாஸ்டல் சாப்பாடு? அங்கிள் உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்மளும் நிறைய எது வரைக்கும் வச்சிருக்கோம்ல. தாவீது அதே மாதிரிதான் கேட்கிறார், எது வரைக்கும் ஆண்டவரே? அப்ப அவருக்கு இருந்த பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட ஓப்பனா பேசுறார். என்ன ஆண்டவரே, எது வரைக்கும் ஆண்டவரே அந்த மலைகளை ஓடிட்டு இருக்குது? எது வரைக்கும் ஆண்டவரே இப்படியாக நான் திட்டு வாங்கி கொண்டே இருப்பது? எது வரைக்கும் ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழலில் வாழ்வது? அப்படி ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் என்ன செய்யறாருன்னு பாருங்க. அவர் அவருடைய இதயத்தை மாற்றுகிறார். அதே சங்கீதத்துல பதிமூணுல கடைசி ரெண்டு வசனம் வாசிங்க.
நான் உம்முடைய
நான் உம்முடைய கிருபையின் மேல்
தம்பி கொஞ்சம் பொறுங்க தம்பி.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன்.
ம்
உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும்.
ம்
கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
ம் ஆமென். பாடுவேன், என் இதயம் களிகூரும். எப்படிங்க ஆண்டவர் உடனே எல்லாத்தையும் மாத்திட்டாரா? இல்லையே. ஜெபம் என் இதயத்தை எல்லா சூழ்நிலைகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு பலப்படுத்தும். அதனாலதான் மனிதர்களிடத்திலே போய் நீங்க உங்களுடைய பாரங்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க, ஆண்டவரிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் இதயங்களை தொடுவார். நான் ரெண்டு பேரை காமிச்சேன் இல்லையா? அன்னாள், தாவீது. அடுத்தது பாருங்க, இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து வாசிங்க. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து.
ஏசாயா பாழும் முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை
ம் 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 தம்பி முதல் ஒன்றுல முதல்ல வாசிங்க.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி,
ம் ம் போதும் பார், இருங்க, நான் அப்புறமேல் வாசிக்கலாம். நல்லா கவனிங்க. எசேக்கியா ராஜா, அந்த ராஜாவை பார்க்கறதுக்கு கர்த்தருடைய ஊழியக்காரன் தீர்க்கதரிசி ஏசாயா வர்றாரு. ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரர் வரும் பொழுது பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? இந்த ஊழியக்காரர் நமக்காக ஜெபம் பண்ணுவாரு, ஆண்டவருடைய நல்ல வார்த்தைகளை கொடுப்பார், அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா ஏசாயா என்ன சொல்றாருன்னு கவனிங்க. வாசிங்க தம்பி.
நீ உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று சொல்லுகிறார் என்றான்.
ம் ம் ஆமென். பாத்தீங்களா என்ன சொல்றாரு ஏசாயா? நீங்க நூறு வருஷம் வாழ்வீங்கன்னு சொல்றாரா? வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்துப்பா, சாக போற. எப்படி இருக்கும்? உங்கள்கிட்ட யாராவது சொன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆஹா சோத்திரம் அப்படின்னு சொல்லுவீங்களா? அச்சோ, இங்க ஒருத்தர் நெஞ்சில கை வச்சுட்டாங்க. யாரும் அதை விரும்ப மாட்டோம் இல்லையா? அப்ப ஏசாயா என்ன செய்யறாருன்னு பாருங்க. எசேக்கியா தம்பி வாசிங்க.
அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி,
ம் ம் கர்த்தரை நோக்கி வாசிங்க.
ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான்.
ம் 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 போதும்பா, தொடர்ந்து வாசிக்கலாம். பாத்தீங்களா, ஒரு பயங்கரமான செய்தி வந்துருச்சு. உடனே அவர் என்ன செய்யறாரு? திரும்பி ஆண்டவரை நோக்கி. இதான் எனக்கு இன்னைக்கு செய்தி. எனக்குள்ளதாக சில காரியங்கள் வரும் பொழுது, அவிசுவாசமான எண்ணங்கள் வரும் பொழுது, போராட்டங்கள் வருகின்ற பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? மனிதர்களை அல்ல, கடவுளை நோக்க வேண்டும். அழுகிறார், ஆண்டவரே இப்படி சொல்லிட்டீங்களே, கொஞ்சம் உயிர் கொடுங்க ஆண்டவரே. வாசிங்க தம்பி.
எசேக்கியா மிகவும் அழுதான்.
மிகவும் அழுதான்.
ஏசாயா பாதி கூட்டத்தை விட்டு அப்புறம் போகிறது.
சரி, உங்களை மாதிரி ராகமா வாசிக்க முடியல தம்பி. ஆ வாசிங்க வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி,
ம் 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 எசே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிட்டு வாசப்படிக்கு கூட வரல, உடனே ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். எவ்வளவு விரைவாய் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார் பாத்தீங்களா? God can do anything in our life. போயிட்டு கொஞ்ச தூரம் கூட போல, வாசப்படியை தாண்டல, ஆண்டவர் திரும்பி போய் சொல்லுப்பா, வாசிப்பா.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்.
ம் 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 உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். வாசிங்க.
இதோ நான் உன்னை குணமாக்குவேன்.
ம்
மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். உன் நாட்களோட பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன்.
ம் போதும்பா, நன்றி. பாத்தீங்களா, இங்கே ஆண்டவர் உடனடியாய் பதில் கொடுக்கிறார். காயங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றுகிறார். Healing, inner healing, outward healing. ஆண்டவர் என் உள்புறமாகவும் எனக்கு சுகத்தை கொடுக்க முடியும். ஆண்டவரிடத்திலே திரும்பும் பொழுது அன்னாளுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்தார். தாவீதுக்கு ஆண்டவர் நம்பிக்கையை கொடுத்தார். எசேக்கியா ராஜாவுக்கு சுகத்தை கொடுத்தார். இன்னும் ஒரு நபர், யாரா இருக்கும் அந்த நபர் சொல்லுங்க?
அதுக்கு தான் அங்கிள் நீங்க வந்திருக்கீங்க. அதான் உங்க மைண்ட் வாய்ஸ். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துக்கு வாங்க. இயேசு கிறிஸ்து லூக்கா இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டுல இருந்து வாசிங்க.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும்.
ம் ம் ம்
ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் ஆ இருங்கம்மா, தொடர்ந்து வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனாகவும் தெய்வமாகவும் இந்த உலகத்திற்கு வந்தவர். சிலுவைக்கு போக போகின்ற வேளை, உலகத்தாருடைய எல்லா பாவங்களும் அழுத்தப்படுகின்ற நேரம், நெருக்கடி, இதயத்தில் வியாகுலம், வியர்வை, இரத்தத்தின் துளிகளாக வியர்வைகள் வெளிவந்திருக்கின்ற அளவிற்கு பாரம். தேவனிடத்திலே, பிதாவினிடத்திலே அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை இந்த பாத்திரத்திலிருந்து காப்பாற்றி விடும், ஆனாலும் உம்முடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரிடத்திலே அப்படி ஜெபிக்கின்ற பொழுது என்ன நடக்குது? தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான்.
அப்பொழுது ம் ம் ஆமென். பாத்தீங்களா? பெலன். ஒரு தூதன் தோன்றி பலப்படுத்தினான். இயேசு ஜெபித்த பொழுது தேவனுடைய பெலன் அவருக்கு வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு இல்லாத விசுவாசமா? நமக்கு ஒரு மாதிரியை காண்பிக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிங்க. எபிரே, இந்த பக்கம் யாராவது வாசிங்க. எபிரேயர் ஐந்து ஏழு. எபிரேயர் ஐந்து ஏழு. அதான் நீங்க வாசிங்க.
அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று இரட்சிக்க வல்லமை வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி.
அவர் ம் ம் போதுமா? நன்றி. பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி. என் ஜெப வாழ்க்கைக்கு இயேசு ஒரு மாடல். சரிங்களா? கண்ணீரோடு தன் பாரங்களை கொட்டினார். அன்பானவர்களே, நான் நான்கு நபர்களை காண்பித்தேன். பிரச்சனை, போராட்டங்கள், நெருக்கடி வரும் பொழுது மனசுல வைக்காதீங்க. நீங்கள் கொட்ட வேண்டிய இடம் தேவனின் பிரசன்னம். அன்னாள் சங்கீதத்திலே தாவீது, எசேக்கியா ராஜா, இயேசு கிறிஸ்து.
ஆண்டவரிடத்திலே என் இதயத்தை கொட்டும் பொழுது ஆண்டவர் என் இதயத்தை இலகுவாக்குகிறார், பலப்படுத்துகிறார். இந்த கேட்கிற முறைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த யோவான் பதினொன்றாம் அதிகாரத்துல லாசரு இறந்து போயிருப்பார் இல்லையா? மார்த்தாளும் மரியாளும் கவலையோடு இருப்பாங்க. ஐயோ, ஏசாமி வந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே, ஏசாமி தாமதமாக வருவார். அப்ப மார்த்தாளும் ஆண்டவரிடத்துல சொல்லுவாங்க, மரியாளும் ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை சொல்லுவாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க, வாசிங்க. யோவான் பதினொன்னுல இருபத்தி ஒன்றாவது வசனம்.
மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்.
ம் ம் மார்த்தாள் சொல்ற வசனத்தை கவனிங்க. ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இதே டயலாக் தான் மரியாளுக்கும். முப்பத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்களா? எது வாசிங்க?
இயேசு இருந்த இடத்தில்
இருங்க இருங்க, முப்பத்தி ரெண்டு வாசிங்க,
இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து
கொஞ்சம் இருங்க. இப்ப மரியாள் அதே வசனம் தான், ஆனா அவங்க சொல்ற விதத்தை கவனிங்க, அந்த மாடுலேஷனை கவனிங்க. வாசிங்க தம்பி.
அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றாள்.
ம் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, ம் ஆமென். பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒரே வார்த்தைகளைத்தான் சொல்லுகிறார்கள். மார்த்தாள் நேரடியாய் பார்த்து பேசுகிறார்கள், மரியாள் பாதத்திலே விழுந்து. இதான் வித்தியாசம். எசேக்கியா அழுதான், தாவீது கலங்கினான், அன்னாள் இதயத்தை ஊற்றினான். இன்றைக்குரிய செய்தி தான். உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மனிதர்களிடத்திலே சொல்லாதீங்க. யார்கிட்ட சொல்லணும் தெரியுமா? ஒரு வசனம் வாசி முடிச்சிடலாமா? இந்த பக்கம் யாராவது வாசிங்க. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துடனே கூடிய துதிகளினாலும் வேண்டுதல்களினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
கவலையே படல, சொல்லுங்க. ம் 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 தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தொடர்ந்து வாசிங்கம்மா.
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சித்தங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து.
ம் காத்துக்கொள்ளும். பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்கு பாத்தீங்களா வசனம்? உங்கள் எல்லா காரியங்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது உங்கள் இதயத்தை ஆண்டவர் சமாதானத்தினால் நிரப்புவார். தேவனிடம் பகிர வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.